என்னோட கட்சியில இவங்க யாருமே சேரக்கூடாது அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா ஒரு அதிரடியான உத்தரவு போட்டிருக்காரு. எல்லாருமே தளபதியோட கட்சியில சேர்ந்தா அவருக்கு நல்லது தானே. ஆனா தளபதி ஏன் இப்படி சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வந்திருக்கும். ஓகே, தளபதி அப்படி சொன்னதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் அதிகமா பேசப்படுற ஒரு கட்சி அது தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சி தான். சோ தளபதியோட கட்சிக்கு மக்கள் மத்தியில ஒரு பயங்கரமான வரவேற்பு இருக்கு. அதனால தளபதியோட கட்சியில சேரணும் அப்படின்ட்டு நிறைய பேர் ஆர்வமா இருக்காங்க. அந்த வகையில தேமுதிக கட்சியோட 20 மாவட்ட செயலாளர்கள் தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில சேரணும் அப்படின்ட்டு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்களாம். ஆனா தேமுதிக கட்சியில இருக்கவங்களை தன்னோட கட்சியில சேர்க்க கூடாது அப்படின்ட்டு தளபதி சொல்லியிருக்காரு. ஏன்னா தேமுதிக கட்சியில இருக்கவங்களை தன்னோட கட்சியில சேர்த்தா அது விஜயகாந்துக்கு செய்யற துரோகம் அப்படின்ட்டு தளபதி நினைக்கிறாரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில இருக்க நிறைய பேர் தளபதியோட கட்சியில சேரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்களையும் தன்னோட கட்சியில சேர்க்க கூடாது அப்படின்ட்டு தளபதி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பாஜக இருக்க பெரிய பெரிய தலைகள் தளபதியோட கட்சிக்கு தாவறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாஜக இருக்கவங்களை தன்னோட கட்சியில சேர்த்தோம்னா சித்தாந்தம் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் சரிபட்டு வராது அப்படிங்கிறதுனால அவங்களையும் தன்னோட கட்சியில சேர்க்க கூடாது அப்படின்ட்டு தளபதி சொல்லிட்டாரு. சோ இவங்கள தான் தன்னோட கட்சியில சேர்க்க கூடாது அப்படின்ட்டு தளபதி ஒரு முடிவுல இருக்காரு. தளபதி எடுத்திருக்க முடிவு கரெக்டான ஒரு முடிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.